ஒரு காட்டில் ஒரு புலியும் கழுதையும் ஒரு நாள் வாக்கிங் போச்சான். போகும்போது புலி சொல்லியிருக்குது, இவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு புல் இருக்கு பாருங்க அப்படின்னு புலி சொல்லியிருக்குது. உடனே கழுதை சொல்லிச்சான், என்னது புல்லோட நிறம் பச்சையா, சிகப்பு கலர் அழகா இருக்குது, நீ பச்சைன்னு சொல்ற இருக்குது. புலிக்கும் கழுதைக்கும் வாக்குவாதம் வந்துருச்சு. புல்லோட கலர் பச்சையா சிகப்பா. வாக்குவாதம் முத்தி, சரி நம்ம மன்னர்கிட்ட போய் பற்றி கேட்கலாம், மன்னர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம், ராஜாட்ட போவோம், சிங்கத்திட்ட ஓகேன்னு ரெண்டு முடிவு பண்ணி போறாங்க. போறதுக்கு ரெண்டு ஒரு டீல். சப்போஸ் ராஜா வந்து புல்லோட நிறம் பச்சைன்னு சொல்லிட்டாருன்னா நீ எனக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான உணவெல்லாம் கொண்டு வரணும், இல்லை அப்படின்னாருன்னா சிகப்புன்னு சொல்லிட்டாருன்னா நான் உனக்கு தருவேன், ஒரு டீல் வச்சுக்கலாமா? புலி கட்டுது. சிங்க கழுதையும் ஓகேன்னு சொல்லிடுச்சு. ரெண்டும் ராஜாட்ட போயாச்சு. சிங்கத்துல போய் ரெண்டும் சொல்லிக்கிறாங்க. சிங்கம் பொறுமையாக கேட்டு சொல்லிச்சான், புல்லோட நிறம் சிகப்பு அப்படின்னு. உடனே கழுதைக்கு பயங்கர சந்தோஷம், நான் சொன்னா ஜெயிச்சிச்சு அப்படின்னு. புல்லிட்டு சொல்லிச்சான், நீ அவனுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான உணவெல்லாம் கொடுத்துடணும், நீ போ அப்படின்னு கழுதை அனுப்பி விட்டுருச்சான். கழுதை போட்டு புலி கடிச்சான், ராஜா உண்மையிலேயே புல்லோட நிறம் சிகப்பா அப்படின்னு. இல்லை பச்சை தான். பிறகு நான் உன்னை பனிஷ் பண்ண தெரியுமா? தகுதி இல்லாம ஓன் தகுதி என்ன அவன் தகுதி என்ன, நீ அவன் கூட போய் போட்டி போட்டு அதுக்கு ஒரு டீல் வேற வச்சுட்டு வந்த பத்தியா, அதுக்காகத்தான் அந்த தண்டனை உனக்கு. புல்லோட நிறத்துக்காக தண்டனை இல்லை, தண்டனை உனக்கு தகுதி இல்லாத நபரோட நீ சண்டை போட்டதான் தண்டனை அப்படின்னு சொல்லிச்சான்.